எனக்கு shankar என்னன்னா ஒரு கதை, அந்த கதை வந்து ஆரூர் தமிழ்நாடன் அவர்கள் இந்த படம் வந்தவொடனே என்னுடைய கதைக்கும் இந்த கதைக்கும் அப்படியே ஒத்து போகுது, அதை வந்து எழுத்தாளன் தானே என்ன பண்ணிட போறான்னு அசால்ட்டாக விட்டுறாங்க. பதினாறு விஷயங்கள் அந்த கதையோட இந்த கதைக்கு ஒத்து போகுதுன்னு அமலாக்கத்துறை வந்து பத்து கோடியே பதினோரு லட்சம் சொத்துக்களை முடக்கியிருக்காங்க.
இந்த மாதிரி நிலைமைக்கு வந்து சுஜாதா அவர்கள் இல்லாதனால தான் வந்து ஷங்கருக்கு வந்து ஒரு பெரிய சரிவில் ஏற்பட்டிருக்கும்.
நிச்சயமா உங்களுக்கு இன்றைக்கும் பாரதிராஜாவுடைய வெற்றிக்கு இல்லை கே எஸ் ரவிக்குமாருடைய வெற்றிக்கெல்லாம் காரணம் என்ன, கதாசிரியர்கிட்ட இருந்து கதை வாங்கணும். ஷங்கருடைய வெற்றிக்கு ஷங்கருடைய அந்த கதைக்கு ஸ்கிரிப்ட் டாக்டரா எழுத்தாளர் மறைந்த எழுத்தாளர் சுஜாதா இருந்திருக்காருன்னு இப்போ தோணுது.
அப்போ உண்மையிலேயே வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து கதைக்கு பஞ்சம் ஆயிடுச்சுங்களா சார்?
இங்கே சாலிகிராமத்தில் பாருங்க, தலை மேலே கதையை வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஈகோ, அதாவது ஒரு படம் ஹிட் பண்ண டைரக்டர்கிட்ட தான் நான் படம் பண்ணுவேன். அதிகபட்சமாக எழுத்தாளர்கள் கவிஞர்கள் விரும்புறது என்னன்னா அந்த புகழ் தாங்க, அவன் பேரோட அங்கீகாரம் தான் அந்த வார்த்தை.
இதனால வந்து indian three வந்து தடைப்படுமா?
இதை தவிர பார்த்தீங்கன்னா indian த்ரீல ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, பாக்கி சில காட்சிகள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. லைக்கா தொடர்ச்சியாக வந்து அந்த பாட்டு எடுக்கணுமா, நாங்கள் போட்டது வரைக்கும் பார்த்து பார்த்தோம், அது எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்பொழுது அங்கேயும் போய் அவர் வந்து இல்லை எடுத்து தான் ஆகணும், எடுத்தால் அது ஒரு சில கோடிகள் கூட செலவாகும். indian three வந்து ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. இல்லை உண்மையிலே வந்து ஏன்னா ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் அத்தனை வெற்றிகளும் கொடுத்து வந்தவர், டக்குன்னு indian two அடி, அப்புறம் கேம் சேஞ்சர் வந்து சுத்தமாக விழுந்து போச்சு. ப்ரொடியூசரே வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டார், வந்து பிரம்மாண்டம் ஒன்றும் கிடையாது, கண்டென்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டார். அது ஒரு கிராஃப்லேருந்து கீழே ஒரு பரமபதத்துலேருந்து அப்படி கீழே இறக்குற மாதிரியான ஒரு விஷயம் தான் அது உண்மையிலே இருக்கு. அடுத்த வெற்றியை கொடுத்து அவர் மேலே வந்தால் தான் உண்டு, இதுலேருந்து மீண்டு வந்தால் தான் உண்டு.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரைத்திறன் ஆய்வாளர் திரு cheyyar balu அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சுசி, நல்லா இருக்கும்.
இந்திய சினிமாவுடைய பிரம்மாண்டமான இயக்குனர் shankar அவர்கள். அவர் படத்தை பார்த்து நம்ம வியந்தலா இருக்கும். பட் அப்படி இருக்கும்போது shankar அவர்களுக்கு இப்போ ஒரு கிரிட்டிக்கலான ஒரு காலம்னே சொல்லலாம். enthiran படம் வந்து திருட்டு கதை, அது வந்து ஒரு நபரோட கதை. அந்த கதையை எடுத்து தான் வந்து இவர் படம் பண்ணியிருக்காரு. பத்து கோடி பதினோரு லட்சம் ரூபாய்க்கு அவரோட சொத்துக்களை வந்து முடக்கியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க, என்னதான் நடந்துச்சு?
இல்லை அதை தான் வந்து நம்ம யாரையும் வந்து பொதுவாக ஷங்கருக்குன்னு சொல்ல வந்து ஒரு சாமானியர்கள்னு யாரையுமே நீங்கள் நினச்சிடக்கூடாது, நீங்கள் அசால்ட்டாக வந்து டீல் பண்ணிடக்கூடாது. அது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் உலகத்துலேயும் கூட வச்சுக்கலாம், உலகத்திலேயே வந்து கவிஞர்கள் எழுத்தாளர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான வாழ்க்கை வாழறவங்க, பெரிய செல்வந்தர்களாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வேணால் நிறைய எழுத்தாளர்கள், நான் சொல்கிறது சரி உலக அளவில் வேணாம், வந்து தமிழ்நாட்டில் கூட இங்கே எழுத்த பொற்காசாக மாற்றினவங்க யாருமே கிடையாது. நிக்கல் காசாக மாற்றினது கூட இல்லை. எனக்கு தெரியும் எழுத்த பொற்காசாக படுத்துனது கவிஞர் வைரமுத்தாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தவன் தான் எனக்கு ஒரு தடவை நான் ஒரு தொகுப்பு ஒன்று கொடுக்கும்போது லேனா தமிழ்நாடன் அவர்கள் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு உடனே அதில் ஒரு ஒரு வாழ்த்து எழுதியிருந்தார். எழுத்து இதயத்தை தான் நிரப்பும், வயிற்றை நிரப்பாது அப்படின்னு போட்டிருந்தார். அது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை வந்து.
ஓகே.
அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா புலவன் வந்து உள்ள அரண்மனைக்குள்ளே வந்துட்டான்னா பதறிடுவான் வந்து. முதல்ல அவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிட்டீங்கன்னு அவனோட, ஏன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும், அங்கே தான் வந்து எனக்கு shankar என்னன்னா ஒரு கதை, அந்த கதை வந்து ஆரூர் தமிழ்நாடன் அவர்கள் இனிய உதயம் அப்படின்ற நக்கீரனிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒரு இலக்கிய பத்திரிகையில் அதை எழுதியிருக்காரு.
ம், ம்.
அந்த படம் வந்தவுடனே என்னுடைய கதைக்கும் இந்த கதைக்கும் அப்படியே ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. தயாரிப்பு நிறுவனத்திற்கும் இவருக்கும் கேட்டு அனுப்புறாங்க. அதை வந்து எழுத்தாளன் தானே என்ன பண்ணிட போறான்னு அசால்ட்டாக விட்டுறாங்க.
ம்.
அதன் பிறகு அது வழக்காக மாற்றப்படுகிறது, வழக்காக தோன்றாரு. அப்போ தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்கிறாங்க, இந்த கதை ஒரு இயக்குனரால் சொல்லப்பட்டது, நாங்கள் கேட்டோம், மற்றபடி இது இந்த கதையாக எடுக்கப்பட்ட கதையான்னு தெரியாது, இந்த வழக்கில் இருந்து எங்களை விடுவிச்சிட்டு இருந்தாங்க, அவங்கள விடுவிச்சிருந்தது நீதிமன்றம். இப்போ இயக்குனர்கிட்ட போகுது. இப்போ அந்த இயக்குனர் நினச்சிருந்தா அதை அந்த நேரத்துலேயே வந்து சால்வ் பண்ணியிருக்கலாம். அந்த நேரத்தில் அந்த இயக்குனர் நினச்சது என்னென்னா, இவர் எழுத்தாளர் தான், ஆடூர் தமிழ்நாடுன்னு நமக்கு தெரிஞ்சவர் தான், நிறைய கூட பார்த்துருக்கலாம். இப்போலாம் கூட வந்து ஒரு நடுகில் நடுவில் வடுகு எடுத்து வாரிக்கிட்டு இருப்பார், கருப்பாக இருப்பார், ஒரு நம்ம ஊர்க்காரர் மாதிரி கிராமத்துக்காரர் மாதிரி இருப்பார்.
ம்.
இவருக்கு என்ன வந்து பண்ணிட போகிறாரு அப்படின்னு அசால்ட்டாக நினைத்த இடத்தில் தான் இந்த இந்த வழக்கு ஒரு பதினஞ்சு வருடமாக நடந்து இப்போ ஒரு தீர்ப்பாக மாறி, தீர்ப்பு கூட வரல வந்து ரைட்டு, இவர் ஒரு பதினாறு விஷயங்கள் அந்த கதையோடு இந்த கதைக்கு ஒத்து போகுதுன்னு நீதிபதி சொன்னதுனால அமலாக்கத்துறை வந்து அவருடைய பதினோ பத்து கோடியே பதினோரு லட்சம் சொத்துக்களை முடக்கியிருக்காங்க.
Okay, okay. அ இந்த மாரி நிலைமைக்கு வந்து சுஜாதா அவர்கள் இல்லாதனால தான் வந்து ஷங்கருக்கு வந்து பெரிய சரிவுகள் ஏற்பட்டிருக்கோ?
நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பக்கபலமாக கண்டிப்பாக எப்பவுமே வந்து இப்போ நிறைய வந்து இந்த ஸ்கிரிப்ட் டாக்டர் அப்படின்வாங்க வந்து, நீங்கள் அந்த காலகட்டங்கள்லேயே உண்டு வந்து.
ஓகே, ஓகே.
அப்போ வந்து கதை இலாக்கான்னு இருக்கும்.
ம்.
ஒரு தேவர் ஃபிலிம்ஸ் ஆகட்டும், ஒரு சத்யா மூவிஸில் ஒரு கதையை எடுத்துகிட்டு வந்து ஒரு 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 அஞ்சாறு பேர் டிஸ்கஷன் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ரூம் போட்டு பண்ணுறாங்க. இப்போ தான் கதை திரைக்கதை.
ம், ம்.
அப்போ கதையாசிரியர்களுக்கு தான் கதை வாங்குவாங்க. இன்றைக்கும் பாரதிராஜாவுடைய வெற்றிக்கு இல்லை கே எஸ் ரவிக்குமாருடைய வெற்றிக்கெல்லாம் காரணம் என்ன, கதையாசிரியர்கிட்ட இருந்து கதை வாங்கணும். இன்றைக்கி மலையாள சினிமாவுடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னா கதையாசிரியர்கிட்ட தான். ஒரு எம்டி வாசுதேவன் நாயர் ஆகட்டும், முகமது பஷீர் ஆகட்டும், அவங்களாம் வந்து அவங்கள தான் முதல்ல இவங்க ஹீரோக்கள் எழுந்து நிற்பாங்க அவங்க வரும்பொழுது.
ம்.
அவங்க அந்த இது இங்கே வந்து குறைஞ்சி போச்சு வந்து அந்த கதாசிரியர். இப்போ அப்படி பார்க்க போனால் இப்போ நமக்கு தோணுது என்னன்னா, ஷங்கருடைய வெற்றிக்கு ஷங்கருடைய அந்த கதைக்கு ஸ்கிரிப்ட் டாக்டராக எழுத்தாளர் மறைந்த எழுத்தாளர் சுஜாதா இருந்திருக்காருன்னு இப்போ தோணுது வந்து உங்களுக்கு.
ஓகே, ஓகே.
ஏன்னா கலைஞானம்னு கதாசிரியர் இருக்கார், அவருக்கு இங்கே இப்போ இண்டஸ்ட்ரியில் இப்போ ஆக்டிவாக கொஞ்சம் வயசாகிடுச்சு அவருக்கு. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கதை டிஸ்கஷனில் ஒரு ஒரு நாட்டு, அந்த நாட்டை வந்து சரியாக அழுக்க முடியல, அந்த நாட்டுக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது, இதை வந்து சரியாக அந்த கிளைமேக்ஸை முடிக்க முடியலன்னா கலைஞானம் சாரை கார் போட்டு கூட்டின்னு வாங்கன்னுவாங்க. அவர் கூட்டின்னு வந்து அப்படி உட்காந்து அசால்ட்டாக அப்படியே தம்பி இதை தூக்கி அந்த சீனில் போடு, அதை தூக்கி அந்த போடு அப்படின்னு.
ம்.
இதுக்கும் அவர் வந்து ஒரு எட்டாவது ஏழாவது படித்தவர் தான். அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அவர் படிக்கிற அவர் வந்து சினிமா பார்க்கணுன்றதுக்காக படிப்பு வேணான்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சினிமா பார்க்கணுன்னு ஒரு தேட்டரில் போய் முறுக்கு விற்கிற பையனாக போய் சேர்ந்துருக்காரு. என்னென்னா முறுக்கு விற்க தான் நீங்கள் நாலு ஷோவும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இல்லைங்களா?
ம்.
இப்போ மாதிரி ஒரு வாரம் போகிற படம் கிடையாது, நூறு நாள் போகும்.
கரெக்ட்.
ஒரு படத்தை நூறு நாள் எப்படிங்க ஐயா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ அந்த நூறு நாளுக்குள்ளே அந்த படம் எப்படி என் மூளைக்குள்ளே ஏறிக்கிறேன்னு தட்டி தூக்கத்தில் எழுந்து ஒரு க சீன் சொல்லி இந்த மாற்ற சொன்னால் கூட மாற்றுவாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சுஜாதா அவர்களுடைய அந்த கதை ஞானம் அல்லது வந்து அவர் சொன்ன சில ஐடியாக்கள் சங்கருடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக இருந்திருக்குன்னு இப்போ நமக்கு தெரியுது.
ம். ஓகே. அப்போ உண்மையிலேயே வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து கதைக்கு பஞ்சம் ஆயிடுச்சுங்களா சார்? எதுக்கு இவ்வளோ?
இல்லை, இங்கே சாலிகிராமத்தில் பாருங்கள், தலை மேலே கதையை வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஈகோ, அதாவது ஒரு படம் ஹிட் பண்ண டைரக்டர்கிட்ட தான் நான் படம் பண்ணுவேன், அப்புறம் வந்து வெளியிலேருந்து கதை வாங்க மாட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பேர் சொல்ல விரும்பலை, ரெண்டு சகோதர நடிகர்கள் இருக்காங்க, நிறைய பேர்லாம் இருக்காங்க. அவங்களாம் என்னன்னா ஹிட் பண்ண டைரக்டர் கூட தான் படம் பண்ணுவேன்றாங்க. ஐயா நீங்கள் ஹிட் பண்ண டைரக்டர் கூட படம் பண்ணுங்க.
ம்.
எவ்வளோ பேர் கோடம்பாக்கத்தில் கதையை வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு ஒன்றும் இல்லை, மாதத்துக்கு ஒரு இருபது பேர்கிட்ட கதை கேளுங்க. இருபது பேர்கிட்ட அவங்க இருபது பேர்கிட்ட படம் பண்ண முடிஞ்சவங்க கிட்ட பண்ணுங்க, இல்லைன்னா கதையை கொடுத்துருப்பா நான் வாங்கிக்கிறோம், டைட்டில் கார்டில் உன் பேர் வரும். நீங்கள் இந்த படத்துக்கு enthiran படத்துக்கு கூட ஒன்றும் இல்லை, ஒரு இந்த விஷயத்தை ஈஸியாக முடிச்சிருக்கலாம்.
ம்.
அவர் கூப்பிட்டு ஐயா வாங்க, நீங்கள் வாங்க, உங்கள் படத்தை உங்க உங்களுக்கு ஒரு ரெமுனரேஷன் ஒன்று கொடுக்குறேன், எடுத்து ரைட்டு டைட்டில் கார்டில் உங்கள் பேர். அதிகபட்சமாக எழுத்தாளர்கள் கவிஞர்கள் விரும்புறது என்னன்னா அந்த புகழ் தாங்க, அவன் பேரோட அங்கீகாரம் தான் அந்த வரத்து அப்படின்னா அது அங்கேயே முடிஞ்சு போயிருக்கும். அதே போல் தான் இன்றைக்கி அவ்வளோ கதைகளை வச்சு நான் ஒரு தம்பி இருக்கிறாப்புல, அவர் உங்களுக்கே நான் சொல்லலான்னு இருக்கேன், எங்கே இருக்கிறாரு உண்மையாகவே என்னை ஒருத்தர் சவால் விட்டார், ஒரு அசோசியேட் டைரக்டர்.
ம்.
சார் ரெண்டு மணிக்கு எழுப்பி ஒரே ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு நான் கதை சொல்ல வைக்கிறேன் பாருங்கன்னு ரெண்டு மணிக்கு இதுக்குன்னே முடிச்சுன்னு சாலை கிராமத்தில் அந்த தம்பி எழுப்பின உடனே அசத்திட்டாப்புல கதை சொல்லி ரெண்டு மணிக்கு இது நடந்த உண்மை, இது சத்தியம், இது அவ்வளோ திறமையானவர்களாக இருக்காங்க. நீங்கள் நினச்சா அந்த கதையை வாங்கி வைக்கலாம், ஒன்று ஸ்டோரி பேங்க் மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி நீங்கள் அந்த கதைகளை வாங்கி ஒரு வங்கி மாதிரி அதை சேமித்து வைக்கலாம். கதை பஞ்சம் வந்து கதைக்கு ஒன்றும் பஞ்சமே இல்லை. இங்கே யாரும் வந்து மூளை ஊசி போகிற விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன்னு தெரியல வந்து அந்த ஈகோ, அப்புறம் நான் தான் பண்ணுவேன் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், அது இது இது எல்லாம் போ எப்போ அது மாதிரி போட ஆரம்பித்தாங்க அது ஒரு சில பேருக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம்.
நீங்கள் கதையை வாங்கி பண்ணி பாருங்கள், அது வேறு விதமாக இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, ஏழு ஆண்டுகள் வந்து சங்கருக்கு சிறை தண்டனை வந்து வரப்போகுது. தப்பிப்பாரா? மாட்டாரா? இதனால வந்து இந்தியன் த்ரீ வந்து தடைப்படுமா? அப்படின்ற மாரி பேச்சுகள் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
மேபி ஒரு நான் என்னை அந்த அமலாக்கம் முடக்குனதுக்கு நான் மறுபடியும் வந்து கோர்ட்டை நாட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீல ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, பாக்கி சில காட்சிகள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. லைக்கா தொடர்ச்சியாக வந்து அந்த பாட்டு எடுக்கணுமா, நாங்கள் போட்டது வரைக்கும் போட்டு பார்த்தோம், அது எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்பொழுது அங்கேயும் போய் அவர் வந்து இல்லை எடுத்து தான் ஆகணும், எடுத்தால் அது ஒரு சில கோடிகள் கூட செலவாகும் அப்படின்ற மாதிரி இருக்க லைக்கா இருக்கிற இதுக்கு வந்து அப்போ லைக்கா ஒரு ஆப்ஷனாக என்ன வச்சாங்கன்னா உங்களுக்கு இணையான இயக்குநர்கள் ஒரு மூணு நாலு பேரை கூட்டிட்டு வந்து படம் போட்டு காமிக்கலாம்.
ம்.
அவங்க ஒரு ஒரு மூணு பேரும் சேர்ந்து இதில் வச்சு தான் ஆகணும் அந்த பாட்டை அப்படின்னா நம்ம எடுப்போம்.
ம்.
இல்லை வேணாங்க ஒன்றும் இல்லை அப்படின்ட்டா நம்ம இது பண்ணணும், அதுக்கும் ஒத்துக்கலையாம்.
ஓகே.
இப்போ அது indian three வந்து ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது வந்து.
ஓகே. இப்போ enthiran படம் வந்து கதை திருட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாத்துக்கும் இன்னொரு டவுட் என்ன வருதுன்னா, அவர் எடுத்த அனைத்து படமும் வந்து அந்த மாதிரி இருக்கலாமா? உண்மையிலே வந்து அனைத்து கதைகளும் வந்து ஷங்கரோட கதை தானா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் போய்.
அது சும்மா சோஷியல் மீடியாவில் ஏதோ கேட்டுட்டு போயிடுவாங்க, அப்படி இருக்காது.
ஓகே.
முருகதாஸ் மேலே தொடர்ச்சி அது மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து அவங்க சில பேர்லாம் சொன்னாங்க, வருண் ராஜேந்திரனுக்குலாம் அந்த இழப்பீடெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அது மாதிரிலாம் கடந்து போயிட முடியாது. இதை வந்து அவர் ஆணித்தரமாக எழுத்தாளர் ஆரூர் தமிழ்நாடன் ஆணித்தரமாக உள்ளே போய் நான் இது என் கதை தாங்கன்னு சொல்லும் பொழுது அது நீதிமன்றமே ஏற்றுக்குச்சு அப்படின்னா அப்போ உண்மை இருக்குதுன்ற அர்த்தம். மற்ற படங்களை நம்ம அப்படி வந்த படங்களை க சொல்லிட முடியாது. சோஷியல் மீடியாவில் என்ன வேணாலும் எழுதிட்டு போகலாம், சொல்ல முடியாது.
சார், shankar அவர்கள்னாலே வந்து ஒரு பிரம்மாண்டம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். பிரமிப்பாகவும் இருக்கு அவரோட படங்கள். அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்து indian two, game changer இந்த ரெண்டு படத்துக்கு அப்புறமாவே அவருக்கு ஒரு பெரிய சர்க்கிள் வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே வந்து எந்த மாதிரி ஒரு பார்வையில வந்து மக்கள் பார்க்குறாங்க, சினிமா ரசிகர்களும் அவரை பார்க்குறாங்க?
இல்லை உண்மையிலே வந்து ஏன்னா ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் அத்தனை வெற்றிகளும் கொடுத்து வந்தவர் டக்குன்னு indian two அடி, அப்புறம் கேம் சேஞ்சர் வந்து சுத்தமாக விழுந்து போச்சு. ப்ரொடியூசரே வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டார் வந்து இதெல்லாம் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, பிரம்மாண்டம் ஒன்றும் கிடையாது, கண்டென்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்.
அது ஏஆர் ரகுமான் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து shankar சார் வந்து ஒரு படத்திற்கான செலவை ஒரு பாடலில் எடுத்துருவார் அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு கதைக்கு தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு தொடர்ச்சியான வெற்றி அப்படின் பொழுது ஒரு பிரம்மாண்டம் மட்டுமே இங்கே வந்து கை கொடுக்காது, கண்டென்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
நீங்கள் ஆரம்பத்தில் கேட்ட மாதிரி டிராகனுடைய வெற்றிக்கு கண்டென்ட் தான் காரணம் மாதிரி எவ்வளோ நாள்லாம் பிரம்மாண்டம் மாற்றணும். இன்றைக்கி உள்ளங்கையிலேயே வந்துருச்சு எல்லாமே. ஒரு காலத்தில் வந்து நீங்கள் ஜீன்ஸ் படத்தில் ஆஸ்திரேலியா மெல்பர்ன் அப்படி காமிச்சாங்க, சிட்னி அப்படி காமிச்சாங்கன்னா அப்போ கிடையாது, வந்து இன்டர்நெட் புழக்கம் கிடையாது. இன்றைக்கி எல்லாம் வந்துருச்சு, எல்லா நாட்டுக்கும் அவன் போகிறான். அப்புறம் வந்து ட்ராவல் பண்ணுறானுங்க, வந்து போ கண்ணு கெட்டாத தூரம் வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கான். அந்த சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் வருதுன்னா அந்த பிரம்மாண்டம் தேவையில்லை, கதைக்கு தான் முக்கியத்துவம் அப்படின்னு பொழுது.
ம்.
ரெண்டாவது இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஒரு கிராஃப்லேருந்து கீழே ஒரு பரமபதத்துலேருந்து அப்படி கீழே இறக்குற மாதிரியான ஒரு விஷயம் தான் அது உண்மையிலே இருக்கு. அடுத்த வெற்றியை கொடுத்து அவர் மேலே வந்தால் தான் உண்டு, இதுலேருந்து மீண்டு வந்தால் தான் உண்டு.
ஓகே. ஓகே சார், நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம்.